ஹலோ வணக்கம், நான் Praveenkumar. இப்போ என்னடா ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு யூடியூப்பில் எல்லோரும் சேனல் ஆரம்பிக்கிறது, பேசுகிறது எல்லாமே. எனக்கு இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறனால பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வரலாம், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரலாம். அது உங்கள் சைடில் இருந்தாலும் சரி, என் சைடில் இருந்தாலும் சரி, அதுக்கு பாசிட்டிவாகவும் கமெண்ட்ஸ் வரலாம், நெகட்டிவாகவும் கமெண்ட்ஸ் வரலாம். இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சிட்டுக்குருவிகள். அதாவது இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா தேதி மார்ச் 20. மார்ச் 20 சிட்டுக்குருவிகள் தினம். சிட்டுக்குருவிகளை பற்றி பார்க்க போகிறோம் நம்ம. அப்போ என்னடா எல்லாருமே திரும்பியும் சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சிட்டுக்குருவின்ட்டே இருக்கிறீங்க, அப்படி என்ன தாண்டா உங்களுக்கு பண்ணுச்சு அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். ஏன்னா நான் நகரத்தில் வசித்தவன் தான். இப்போ நகரத்தில் வச்சுட்டு கிராமத்தில் போய் ஒரு வருஷம் எனக்கு அங்கே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. அதனால நான் கிராமத்தில் இருக்கிறவன் தான். கிராமத்தில் இருக்கிறனால அங்கே போனதுக்கப்புறம் தான் சிட்டுக்குருவியோட அருமையெல்லாம் புரிஞ்சுது. ஏன் இப்படி பேசுகிறீங்க, என்னடா இப்படி பேசுகிறீங்க, உங்களுக்கு சிட்டுக்குருவி அப்படி என்ன தாண்டா பண்ணுச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, என்ன தான் பண்ணலை அப்படின்னு நான் கேட்பேன். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. சிட்டுக்குருவிங்கும் போது அது வந்து சிறு சிறு தானியத்தை சாப்பிடுது. அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கிற பூச்சி புழு எல்லாத்தையுமே இது சாப்பிடுது. அந்த பூச்சி புழுலாம் சாப்பிடலைன்னா அங்கே இருக்கிற அந்த பூச்சி புழுலாம் தானியத்தை சாப்பிடும். இப்போ தானியத்தை சாப்பிடணும்னா நமக்கு சாப்பாடு இருக்காது. இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன விஷயத்துல இருந்து தான் எல்லாமே பெரிய விஷயமாகுது. ஓகேவா? இப்போ சரி ஓகே நீ எல்லாமே சொல்கிற அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன வகையான சிட்டுக்குருவிகள் இருந்துச்சு? சிட்டுக்குருவி இருந்துச்சு, தேன் சிட்டு இருந்துச்சு. இப்போ தூக்கணாங்குருவின்ற ஒரு இனமே இல்லை. நான்லாம் சின்ன வயசில் பார்க்கும்போது அது கரண்ட் கம்பத்துலேயோ அந்த கரண்ட் ஒயர்லேயோ கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கும். இப்போ அந்த மாதிரி எந்த ஒரு வகையான உயிரினத்தையும் பார்க்கக்கூட முடியல நம்மளால். அது ஒரு பக்கம் மனசில் கஷ்டமாக இருந்தாலும் ரொம்ப பாரமாகவே இருக்குன்னு வச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் ரெக்கார்ட்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 10,000 வருஷத்துக்கு முன்னாடி மனுஷங்க எப்படி இருந்தாங்களோ 10,000 வருஷத்தப்பவே சிட்டுக்குருவிகளோட இனமும் அப்போவே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சிட்டுக்குருவிகள் அப்போவே ஆரம்பிச்சிருச்சு. அப்போ மனுஷங்களோட ஒன்றி இணைய இருந்தத சிட்டுக்குருவியே அப்போது வந்து மனுஷனோட எண்ணிக்கையோட அதிகமாக இருந்த சிட்டுக்குருவி இப்போ அழிவின் விளிம்பில் இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறதுனா 100% இருந்த சிட்டுக்குருவியோட அந்த மனுஷனோட அதிகமாக 100% இருந்த சிட்டுக்குருவி இப்போ வெறும் 80% அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ 2.0 படம் வந்துச்சு. அந்த படத்தில் பார்த்துருப்பீங்க, அக்ஷய்குமார் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அக்ஷய்குமார் அவர் என்ன கேரக்டர் பண்ணார்னா இந்தியாவோட பேர்ட்மேன் அப்படின்னு சொல்கிற அழைக்கப்படுற சலீம் அலி அவரோட கேரக்டர் தான் அக்ஷய்குமார் பண்ணியிருப்பார். அவர் சலீம் அலி பார்த்தீங்கன்னா பறவைகளை பற்றி ரொம்ப ரொம்ப நல்லா ஆராய்ச்சி பண்ணுற ஒரு கூடிய மனுஷர். அவரை தான் அவருனால தான் இப்போ இந்த அளவுக்கு பேசுகிறோன்னு வைங்களேன். ஏன்னா அவர் ஒரு ஒன் ஆஃப் the inspiration நமக்கு. சிட்டுக்குருவிகளை அப்படி தான் அவர் வளர்த்துட்ருக்காரு, பார்த்துட்ருக்காரு. அவர் ஃபுல்லாக பறவைகள் இனத்துக்கே அவர் ஒரு ஃபாதர் மாதிரி. அதனால தான் அவர் பேர்ட்மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு அழைக்கிறாங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே. இப்போ நமக்கு என்ன, நம்மளால என்ன பிரச்சனை சிட்டுக்குருவிக்கு வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்னன்னு ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபெர்டிலைசர், உரம் அடிக்கிறதுனால உரம் வந்து தானியத்தை மேலே அடிக்கிறோம். அந்த தானியத்தை தான் சிட்டுக்குருவி சாப்பிடுது. அப்படி சாப்பிட்றதுனால சிட்டுக்குருவிக்கு பாதிப்பு ஏற்படுது. அது மொதல் காரணம். அப்போ உரம் அடிக்கிறதுனால எதுவுமே பண்ண முடியாத நம்மளால், உரம் அடிக்கிறத நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, அதனால என்னால் எதுவும் பேச முடியாது. இந்த ஒரு கான்செப்ட் தான் உரம் அடிக்கிறதுல. சரி, ஓகே. அடுத்து என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃபோன் பேசுறதுனால அதில் வர ரேடியேஷன் சிட்டுக்குருவியை பாதிக்கல. அது போகிற முட்டையோட முட்டை உரிதல் வந்து அந்த முட்டை போட்டவொடனே உடஞ்சிருது. அப்போ அந்த அளவுக்கு திக்னஸ் கம்மியாக இருக்குது, திக்னஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த இதை நம்ம குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் செல்ஃபோன் ரேடியேஷன். செல்ஃபோன் பேசாத, செல்ஃபோன் பண்ணாத, செல்ஃபோன் இது பண்ணாத அப்படின்னு உங்களாலையும் சொல்ல முடியாது, என்னாலையும் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது யூடியூப்ல இதை பார்த்துட்டு இருக்கீங்க. நானும் அதை செல்ஃபோனில் தான் அப்லோட் பண்ணி போட்டாகணும், நீங்களும் அதை செல்ஃபோனில் தான் பார்த்தாகணும். அதனால சரி செல்ஃபோனில் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, ஓகே. இப்போ என்ன தாண்டா பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் பண்ணுறது இல்லை. நானும் பொய் சொல்ல போகிறதில்ல, நான் உங்கள்கிட்ட எதுவுமே சொல்ல போகிறதில்ல. நான் இன்னையிலேருந்து ஒரு முடிவு எடுத்துருக்கேன். எங்கள் வீட்டு மாடியில் ஒரு கப் ஆஃப் தண்ணி டெய்லியும் எடுத்து வைக்கலாம். அது ஆவியாயிட்டு போது என்ன உண்டு, எனக்கு தேவை, எனக்கு ஒரு நிம்மதி இருக்கும். நான் எடுத்து வச்சேன், அதை பறவை வந்து குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களால் முடிஞ்சால், உங்களுக்கு சத்து இருந்தால், உங்களால் பண்ண முடிஞ்சால் தண்ணியோட சேர்த்து கொஞ்சம் தானியத்தையும் சேர்த்து வைங்க. உங்கள்ட்ட கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன் நான். இப்போ இந்த வீடியோ வந்து நான் எடுக்கல, என் ஃப்ரெண்டு தான் எடுத்துகிட்டு இருக்கான். அது செல்ஃபி ஸ்டிக்லாம் கையில் வச்சு எடுத்திருக்கான். அது வந்து நார்மலாக அங்கிட்டு இங்கிட்டு ஷேக் ஆகும். இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் எனக்கே தெரிஞ்ச மிஸ்டேக் தான் அது. அந்த மாதிரி இந்த வீடியோவில் நான் பண்ண தப்பு எல்லாத்தையும் நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லுங்கள். ஏன்னா நான் ஒரே டேக்கில் தான் எடுத்திருக்கேன். நான் பெருமைக்காக சொல்ல, நான் எனக்கு பேசினது சின்ன வயசுலேருந்து ஒரு விஷயத்தை பட்டு நம்ம பரிதாபப்பட்டோமே அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பேசினதுக்காக தான் நான் இந்த ஒரு விஷயத்தை அப்படியே உங்கள்கிட்ட அப்படியே ஒரே டேக்லேயே சொல்லிட்டேன். சரி, ஓகே. இந்த ஒரு முக்கியமான விஷயம், இந்த சேனலுக்கு நான் இன்னும் பேர் வைக்கல. நீங்களாக ஏதோ ஒரு நல்ல பேர் சஜஸ்ட் பண்ணுங்கள். அந்த பேரை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சேனலுக்கு வைப்பேன். அது இல்லாமல் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.